السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وفي أموالهم حق للسائل والمحروم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றுடைய பயானில் நாம் ஜகாத்தினுடைய முக்கியத்துவம், ஜகாத் யார் கொடுக்க வேண்டும் என்ற சிறப்புகளை நாம் கண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம ஜகாத்துடைய நன்மைகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜகாத் யார் கொடுக்கறாங்களோ அந்த ஜகாத் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு 4 நன்மைகளை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஜகாத் நம்ம கொடுக்கற மூலியமா 4 நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய செல்வம் பாதுகாக்கப்படுது. அவருடைய செல்வம் இருக்குல்ல, அவருடைய செல்வமா இருக்கட்டும் பொருளா இருக்கட்டும், அது பாதுகாக்கப்படுது. எப்படி பாதுகாக்கப்படுது? இப்ப நம்ம கிட்ட இருந்து ஒரு காசு நம்ம கொடுக்குறோம், காசு கொடுக்கும் பொழுது மீதம் உள்ள நம்ம கிட்ட காசு இருக்கும். அப்ப அந்த காசு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கும். அதுவும் இல்லாம நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் செய்யறோம், நம்ம ஏதாவது ஒரு தொழில் துறைகள் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதுல நம்மளுக்கு எதுவுமே நமக்கு சேதம் அடையாம, எந்த ஒரு நஷ்டம் எதுவுமே வராம அல்லாஹ் தஆலா நம்முடைய செல்வத்தை பாதுகாக்கிறான் அல்லாஹ். யார் ஜக்காத் கொடுக்குறாங்களோ அந்த ஜக்காத் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், அந்த செல்வங்களை வந்து அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். இன்னைக்கு நிறைய பேர் காசு பணங்கள் கோடி கோடியா வச்சிருக்காங்க, ஆனா ஜக்காத் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, ஒரு வியாபாரத்துல ஒரு நஷ்டத்தை போட்டு அல்லது தொழில்கள்ல வந்து ஒரு பரக்கத்து இல்லாம நஷ்டத்தை போட்டு அல்லாஹ் தஆலா அவருடைய பணம் காசுகளை வந்து இந்த மாதிரி வீண் விரயத்துல அல்லாஹ் வந்து ஆக்க வச்சிருவான். அல்லாஹ் தஆலா நம்மை அதை போன்ற மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மளை வந்து பாதுகாக்கணும். அடுத்து இரண்டாவது ஒரு நன்மை என்ன அப்படின்னு சொன்னா, பொருளில் பரக்கத்து வரும். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு காசு கொடுக்குறோம், நம்ம எல்லாமே நினைப்போம் ஜக்காத் கொடுத்தா காசு குறையும் தான் நினைப்போம். ஆனா அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், குறைக்க மாட்டான். அல்லாஹ் குறைக்காம நம்முடைய செல்வங்கள்ல அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், பரக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். மூன்றாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, பொருளை வந்து நல்ல காரியங்கள்ல செலவு செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். யார் வந்து ஜக்காத் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட உள்ள அடுத்தடுத்த செல்வங்கள்ல அந்த செல்வம் அந்த காசு பணங்களை வந்து நல்ல காரியங்கள்ல, தீய காரியங்களை விட்டுட்டு நல்ல விஷயங்கள்ல செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வந்து ஆக்குவாங்க. இன்னைக்கு நிறைய பேரு நிறைய காசு பணங்கள் வச்சிருக்காங்க, ஆனா பாவமான காரியங்கள்ல போயிட்டு செலவு செய்வாங்க. அல்லாஹ்வுக்கு வெறுப்பான காரியங்கள்ல போயிட்டு என்ன பண்ணுவாங்க, செலவு செய்வாங்க. ஆனா ஜகாத் யார் சரியான முறையில கொடுக்குறாங்களோ அவருடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா ஒரு பொழுதும் தீய காரியங்கள்ல செலவு செய்ய அனுமதிக்கவே மாட்டான். நல்ல காரியங்கள்ல அல்லாஹ் தஆலா செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் அடுத்து சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது விஷயம் சொன்னாங்க, நம்முடைய ஜக்காத், நம்ம கொடுக்கக்கூடிய ஜக்காத்தின் மூலியமாக நாளைக்கு கபருடைய வேதனை நம்மளுக்கு வந்து குறைக்கப்படும். இன்னைக்கு கபருடைய வேதனை எந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு நம்முடைய முதல் வேதனை ஆரம்பிக்கிற இடமே நம்முடைய மறுமை நாளுடைய முதல் இடம், முதல் வீடே வந்து நம்மளுக்கு கபருக்குழி தான். அந்த கபருக்குனுடைய வேதனை, கபரினுடைய வேதனை குறைக்கப்படணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஜக்காத் நம்ம கொடுக்கிற மூலியமா, நம்மளுடைய ஜக்காத் கொடுப்பதின் மூலமாக நம்மளுடைய கபருடைய வேதனைகள் குறைக்கப்படுது அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த 4 நன்மைகளை சொல்லி காட்டுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஜக்காத் கொடுக்கறதுடைய நன்மைகளை நம்ம வந்து பார்த்தோம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜக்காத் கொடுக்கிற மூலியமா ஒரு சில விஷயங்களை வந்து அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்லியிருக்காங்க. இவங்க ஜக்காத் கொடுப்பதின் மூலியமாக இவர்களுக்கு இந்த நன்மை கிடைக்கும் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சத்தியமிட்டு ஒரு 3 விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மன் அத்தா ஜகாத்த மாலிஹி ஃபக்கத் தஹப அன்ஹு ஷர்ரு. யார் தன்னுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்துடைய காசை வந்து சரியான முறையில மக்களுக்கு கொடுக்கறாங்களோ, சரியான முறையில் ஏழை எளிய மக்களுக்கு ஜக்காத்துடைய காசை கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட உள்ள தீய செயல்கள், அவங்கள்ட்ட உள்ள அந்த பாவமான செயல்களை அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், நீக்கிறான் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப ஜக்காத் கொடுப்பதன் மூலியமாக நம்ம கிட்ட உள்ள தீமைகள், பாவங்கள், அழுக்குகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா வந்து நீக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இங்க நம்ம ஜக்காத்தினுடைய சிறப்பை, ஜக்காத்தினுடைய மகிமையை நாம் விளங்க வேண்டும். இரண்டாவதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் மீது சத்தியம்னு சொல்றாங்க, மா நபசத் மாலுஹு மின் சதகத்திஹி. நம்ம எல்லாருமே நினைப்போம், நம்ம ஜக்காத் கொடுக்கிற மூலியமா என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது, நான் அதுல வந்து ஜக்காத்துடைய பணம் ஒரு 20,000 கொடுக்குறேன், ஒரு 25,000 கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய பணம் குறையுது, என்னுடைய செல்வம் வந்து 1 லட்ச ரூபாயில இருந்து கொஞ்சம் காசு குறையுது அப்படின்ட்டு தான் இன்னைக்கு நிறைய மக்கள் இன்னைக்கு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மா நகசத் மாலுஹு மின் சதகத்தி. ஒருவர் சதக்கா ஜக்காத் கொடுப்பதின் மூலியமாக அவருடைய செல்வத்திலிருந்து எந்த ஒரு பொருளும் குறையாது அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம நிறைய செல்வந்தர்களை பார்த்திருப்போம், வருடா வருடம் அவர்கள் ஜக்காத் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. எப்படி கொடுக்குறாங்க? ஏன்னா அவர்கள் ஜக்காத் கொடுப்பதின் மூலியமாக அல்லாஹ் தஆலா வந்து அவருடைய செல்வத்துல வந்து குறைக்கவே இல்லை, அல்லாஹ் அவருடைய செல்வத்துல பரக்கத்தை உண்டாக்குறான். ஜக்காத் கொடுப்பதின் மூலியமாக பரக்கத்து வரும். நம்ம எல்லாருமே தெரிஞ்சது, அல்லாஹ் குர்ஆன் சொல்லியிருக்கான், ஜக்காத் நீங்க கொடுங்க, உங்களுடைய செல்வத்தை நான் வந்து அபிவிருத்தி பண்றேன், உங்களுடைய செல்வத்துல நான் வந்து பரக்கத்தை கொடுக்குறேன் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இன்னைக்கு அந்த மாதிரி நிறைய செல்வந்தர்கள் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச நிறைய செல்வந்தர்கள் இன்னைக்கு வருடா வருடம் ஜக்காத் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு வருடா வருடம் பரக்கத்தை செஞ்சு கொண்டே இருக்கிறான். அவர்கள் அந்த பரக்கத்திலிருந்து ஜக்காத் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு நிறைய ஒரு சில செல்வந்தர்கள் என்ன பண்றாங்க, ஜக்காத் கொடுக்குற மூலியமா என்னுடைய செல்வம் குறைஞ்சிரும், என்னுடைய காசு வந்து கம்மியாயிடும் அப்படின்ட்டு இன்றும் ஜக்காத் கொடுக்காத நிறைய செல்வந்தர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது, ஒரு 100 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு 10 ரூபாய் நம்ம கொடுக்கிற மூலியமாவுமே அல்லாஹ் நம்முடைய செல்வத்தை கண்டிப்பா அதிகமாக்குமாறு தவிர கண்டிப்பா நம்முடைய செல்வங்களை ஒரு நாளும் குறைக்க போறது கிடையாது. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க மூன்றாவது விஷயமாக என்ன அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் ஜக்காத்துடைய காசை கொடுக்காம தாங்கிட்டே வச்சிருக்காரோ, அவர்கிட்டயே ஜக்காத்துடைய காசை கொடுக்காம தாங்கிட்டே வச்சிருக்காரோ அவருடைய எல்லா செல்வங்களுமே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அழிந்து போய்விடும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட உள்ள செல்வமும் ஜக்காத் கொடுப்பதற்கு வைத்திருந்த செல்வத்தையும் எதுவுமே கொடுக்கவே இல்லை. அப்ப அவர்கிட்ட உள்ள செல்வங்கள் வந்து அழிந்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எப்படி அழிந்து போகும்? அவருடைய தொழில்ல ஏதாவது ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுப்பான் அல்லாஹ்.
அவருடைய வியாபாரத்துல ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை உண்டாக்குவான் அல்லாஹ். அல்லது அவருக்கு ஒரு பெரிய ஒரு மருத்துவ செலவுகள், அந்த மாதிரி மருத்துவ செலவுகள், அந்த மாதிரி செலவுகள் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவருக்கு வந்து திடீர் செலவுகள் அல்லாஹ் வந்து உருவாக்குவான். அப்ப இது போன்று திடீர் சோதனைகள், திடீர் செலவுகளை வந்து அல்லாஹ் தஆலா வந்து கொடுப்பான் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக. அப்ப கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ஜக்காத் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது மூலியமாக நிறைய பரக்கத்துகளும் நிறைய நன்மைகளும் அல்லாஹ் நமக்கு வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறான். நம்ம நிறைய விஷயமா பார்த்து கொண்டு இருக்கிறோம். இறுதியாக ஜக்காத் நம்ம யாருக்கு கொடுக்கணும், ஜக்காத் வாங்குவதற்கு தகுதியானவங்க யார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பேரு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய ஒரு மாபெரும் ஒரு கிருபை, இன்னைக்கு நிறைய செல்வந்தர்கள் ஜக்காத்துடைய காசை கொடுக்குறாங்க. ஆனா அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், யாரு ஜக்காத் வாங்குவதற்கு தகுதியானவங்க அது தெரியாமலே இன்னைக்கு நிறைய மக்கள் ஜக்காத்துடைய காசை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஜக்காத் வாங்குவதற்கு தகுதியான மக்கள் ஒரு 8 பேர் இருக்கிறாங்க. முதலில் யார் அப்படின்னு சொன்னா ஃபக்கீர். ஃபக்கீர் அப்படின்னு சொன்னா இவர்கிட்ட எந்தவித வருமானமும் கிடையாது. இவர் வாழ்வாதாரத்துக்கு எந்தவித வருமானம் எதுவுமே இல்லாத ஆக பரம ஏழை, தமிழ்ல சொல்றதா இருந்தா பரம ஏழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குதான் ஃபக்கீர் அப்படின்ற வார்த்தையை அரபியில வந்து உபயோகப்படுத்துவாங்க. அப்ப இந்த நபர்களுக்கு, இந்த மாதிரி நபர்களுமே நம்ம ஊர்ல இருக்கத்தான் செய்யறாங்க. நிறைய பேர் வந்து நம்ம ஊர்ல இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப அந்த மாதிரி நபர்களை நமக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு நம்ம வந்து முதல்ல கொண்டு போய் ஜக்காத்துடைய பொருட்களா இருக்கட்டும், ஜக்காத்துடைய காசா இருக்கட்டும் வந்து கொடுக்கணும். இரண்டாவது நபர் யார் அப்படின்னு சொன்னா மிஸ்கின். மிஸ்கின் அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு வருமானம் ஈட்டி கொண்டிருப்பாரு, ஒரு வேலைக்கு போய் கொண்டிருப்பாரு. ஆனா அவருடைய வருமானத்தை விட அவருடைய செலவுகள் அதிகமாக இருக்கும். அவருக்கு தன்னுடைய வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னா அவர் மிஸ்கின். இவருக்கும் நாம் ஜக்காத்துடைய காசை தாராளமாக கொடுக்கலாம். மூன்றாவது யார் அப்படின்னு சொன்னா ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவங்க. இப்ப நிறைய செல்வந்தர்கள் வந்து அவங்களா கொண்டு போய் டைரக்டா கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஆள்கிட்ட போய் கொடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வசூல் பண்ணி இன்னொரு ஆள்கிட்ட போய் கொடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி வசூல் பண்றாங்கல்ல, சோ அந்த மாதிரி வசூல் செய்யக்கூடிய நபர்களுக்கும் நம்ம ஜக்காத்துடைய பொருட்களா இருக்கட்டும், ஜக்காத்துடைய காசா இருக்கட்டும் நம்ம என்ன பண்ணலாம், கொடுக்கறதுக்கு அனுமதி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது. நான்காவதாக யாருக்கு ஜக்காத்துடைய காசை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா புதிதாக இஸ்லாம் ஏற்றவர்கள். இன்னைக்கு நிறைய நபர்களை வந்து அல்லாஹ்வுடைய கிருபையால புதிதாக இஸ்லாத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக, அவர்களுக்கு ஒரு வழிகாட்டும் விதமாக நம்ம என்ன பண்ணலாம், ஜக்காத்துடைய காசுகளை, ஜக்காத்துடைய பொருட்களை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கற மூலியமா அவங்க இஸ்லாத்துடைய இந்த பிடிப்பில் இருக்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். அப்ப நான்காவதாக ஜக்காத்துடைய காசை வந்து புதிதாக இஸ்லாமிய நபர்களுக்கு கொடுக்க முடியும்.
அடுத்து ஐந்தாவதாக அடிமைகளை விடுதலை செய்யக்கூடியவங்க. இப்ப அடிமைகள் இருப்பாங்க, அந்த காலத்துல அடிமைகள் இருந்தாங்க. அவங்க வந்து விடுதலை செய்யக்கூடிய மக்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஜக்காத்துடைய காசை வந்து கொடுக்கலாம். அடுத்து ஆறாவதா சொல்லி காட்டுறாங்க, யார் வந்து கடன் பட்டிருக்காங்களோ, இன்னைக்கு நிறைய பேர் வந்து கடன் வாங்குறாங்க, அவங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி கடன் வாங்குறாங்க. அப்ப கடன் பட்டிருக்காங்கல்ல, அப்ப கடன் வாங்கி அந்த கடனை கொடுக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஜக்காத்துடைய காசை தாராளமாக நம்ம வந்து கொடுக்கலாம். அடுத்து சொல்லப்படுது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்றவங்க அல்லாஹ்வுடைய பாதையில போயிருப்பாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா அன்றைய காலத்துல வந்து அல்லாஹ்வுடைய பாதையில இஸ்லாத்தை நம்ம வந்து வலுப்படுத்தணும், இஸ்லாத்தை நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு நிறைய போர்கள்ல வந்து நிறைய மக்கள் போவாங்க. அந்த மாதிரி போர் செய்யக்கூடிய மக்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஜக்காத்துடைய காசை தாராளமாக நம்ம கொடுக்கலாம். இறுதியாக யாருக்கு தரலாம் அப்படின்னு சொன்னா வழிப்போக்கர். இவருக்குன்னு வீடு இருக்காது, எந்த ஒரு நிலம் எதுவுமே இருக்காது, அப்படியே ஒரு ஒரு ஊருவா போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா ஜக்காத்துடைய பணங்களை கொடுக்க முடியும். ஆக கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வருட ரமலானுடைய மாதத்துல யாரெல்லாம் ஜக்காத்துக்கு கடமையா இருக்கிறாங்களோ, ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதியா இருக்கிறாங்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா வருடா வருடம் ஜக்காத் கொடுப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தாலா உண்டாக்கி தருவானாக. அது மட்டும் இல்லாமல் ஜக்காத் கொடுப்பவர்கள் யாருக்கு நம்ம கரெக்டா கொண்டு போய் கொடுக்கிறோம் அப்படின்ற அந்த விஷயத்தையும் நீங்க மனதுல கவனத்துல கொண்டு சரியான முறையில சரியான நபர்களுக்கு நம்ம ஜக்காத்துடைய தொகையோ ஜக்காத்துடைய பொருள் நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய எல்லா எண்ணத்தையுமே பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வருடத்திலிருந்து நாம் அதிக அதிகமான முறையில ஜக்காத்துடைய பணங்களை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. அதே போன்று நாம் ஜக்காத்துடைய பணங்களை கொடுப்பதின் மூலியமாக நம்மளுடைய செல்வத்திலேயும் பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.